நீர்ச்சத்து தான் அதிகமாக இருக்குது. எழுபது சதவீதம் ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ள நீர்ச்சத்து தான் நிறையா இருக்குது. அந்த நீர்ச்சத்து ஏன் அவ்வளவு இருக்குன்னும் போது எல்லா இடங்கள்லையும் அதுதான் வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். உடம்புல நீர்ச்சத்து குறையவே கூடாது. அப்போ இந்த கழிவு இந்த ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். ஆனால் ரத்தம் வந்து அனுமதிக்காது. ரத்தம் வந்து கழிவு வந்து அனுமதிக்கவே அனுமதிக்காது. அப்போ இந்த கழிவு அங்கேயும் இங்கேயும் சுற்றி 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 உடம்புக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு எங்கே போய் தேங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடம்புல உள்ள எலும்புகளுடைய இணைப்பு, போன் ஜாயின்ட்ஸ், அங்கே தான் போய் அந்த கழிவுகள்லாம் போய் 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 உட்கார ஆரம்பிக்கும். அந்த கழிவு தேங்க ஆரம்பிக்கும் போது இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கால் எனக்கு மரத்து போன மாதிரியே இருக்குது, எனக்கு மூட்டிலிருந்து பாதம் வரையிலும் அரிக்கிற மாதிரியே இருக்குது, ஒரு நம்னஸ் இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த நம்னஸ் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் இது வந்து நம்ம உடம்புல கழிவு கால் பகுதியில் தேர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணிடலாம். அதாவது கடலில் வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஒரு திமிங்கலமோ மீனோ ஒரு மனிதனோ கடலில் இறந்தா எத்தனையோ எத்தனையோ கிலோமீட்டர் மைலில் இறந்துருப்பான். ஆனால் அந்த கடல் என்ன பண்ணும்னா அவனை அப்படியே தட்டி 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 ஒதுக்கி ஒதுக்கி கொண்டு வந்து கரையில் வந்து சேர்த்துரும். கழிவுல வந்து இந்த கடல் வந்து வச்சிருக்காது. அதே மாதிரி தான் மனிதனுடைய உடம்பு. கழிவு வந்து ஒரு மனிதனுடைய உடம்புல வெளியாகிறதுக்கு கடவுள் வெவ்வேறு பாதை அமைச்சிருக்காரு. மேஜராக கழிவு செல்லக்கூடிய ஒரு பாதை நம்ம மலம் போகிறது, டாய்லெட் போகிறது மேஜராக அந்த கழிவு வெளியாகக்கூடிய ஒரு பாதை. கழிவு நீர் யூரினா போகிறோம், யூரின் போகிறது அது ஒரு கழிவு நீர் தான். அதுக்கப்புறம் ஸ்வெட்டிங், வேர்வை, வேர்வையும் ஒரு கழிவு நீர் தான். அதுக்காக தான் வந்து எக்ஸசைஸ் சொல்கிறாங்க, உடற்பயிற்சி அப்படின்றத நீங்கள் செய்யுங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸ்வெட்டிங் நிறையா வேர்வை ஆகும். அதாவது நம்மளுடைய தோல், நம்மளுடைய உடம்புல உள்ள ஸ்கின் தோலை வந்து மூன்றாம் சிறுநீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது சிறுநீரகம்னு சொல்லுவாங்க. என்னங்க தோலை போய் சிறுநீரகம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் வாக் பண்ணி பாருங்கள், இல்லை நான் கடுமையாக உடல் உழைப்பு வேலை செஞ்சு பாருங்களேன், வேர்வை வருது இல்லையா, அதுவும் கிட்டத்தட்ட சிறுநீர் மாதிரி தான். அது உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய அந்த வேர்வை வந்து லேசாக நாக்கில் பட்டால் உங்களுக்கு தெரியும், உப்பு கரிச்சு போயிருக்கும், அது டாக்ஸின் தான் அது. அதே மாதிரி காதில் உங்களுக்கு லேசாக அரிக்கிற மாதிரி இருந்தால் பட்ஸை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க, அதுவும் டாக்ஸின். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி சளி, லங்ஸில் தேங்கக்கூடிய சளி அதுவும் டாக்ஸின் தான். ஸோ இந்த மாதிரி மனிதனுடைய உடம்பில் தேங்கக்கூடிய கழிவு தான் ஒரு கட்டத்தில் வந்து நோயாக மாறுது. இப்போ.